ஆனால் இனி வெற்றி பெற முடியாது. ஏனால் உங்களை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடியவர்கள் பிஜேபியிடம் சரணடைந்த தலைவர்கள் அல்ல. பிஜேபியை கடுமையாக துணிவுடன் எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவர் தலைவர் விஜய் அவர்கள். இஸ்லாமிய தோழர்களே, குரான் மீது ஆணையாக சொல்லுகிறோம், எங்களுக்கு குரானும் ஒரு கடவுளோட நம்பிக்கை தான். குரான் மீது ஆணையாக சொல்லுகிறோம், எந்த காலத்திலும் பிஜேபியோடு எங்களுக்கு கூட்டணி கிடையாது, உறவு கிடையாது என்பதை அழுத்தமாக இந்த சேலம் மண்ணில் உறுதியுடன் கூறுகிறோம். அந்த சந்தேகத்தை தூக்கியதான் சேலம் மாநாட்டில் 1946 பெரியார் அவர்கள் திக உருவாக்கிய பொழுது எங்கு அமைத்தாரோ, எந்த கட்டமைப்பை உருவாக்கினாரோ, எந்த மதவாதத்தை எதிர்த்து உருவாக்கினாரோ, எந்த சாதியை எதிர்த்து உருவாக்கினாரோ, அதே மண்ணில் நாங்கள் முழக்கமிடுகிறோம். இப்பொழுது தெரிகிறதா சேலம் மாநாடு ஏன் நாங்கள் எங்கள் தலைவர் கட்டமைப்போடு உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்று?
கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் தவெக இனியும் கூட ஒரு தனி கட்சியா நிக்க முடியாது, கூட்டணி சேர்ந்துதான் ஆகணும் அப்படின்னு கருத்துக்களானது பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதன்படி அதிமுக கூட கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதுக்கு ஏத்த மாதிரியே அதிமுகவும் கூட தவெகவை வலுக்கட்டாயமா கூட்டணிக்கு அழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அதிமுக கூட தவெக வந்து கூட்டணி சேர்ந்துட்டா பாஜக கட்சியோட கூட்டணி சேர்ந்த மாதிரி ஆகிரும். ஆனா தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கொள்கை எதிரி, பிளவுவாத சக்தி, பாசிச பாஜக அப்படின்னு பாஜகவை கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பாஜக கூட கூட்டணியே கிடையாது அப்படின்னு அடிச்சு சொல்லியிருப்பாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தவெகவை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா பேசின ஒரு வீடியோவானது, அதாவது பழைய வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோல பாஜகவுக்கு எதிராகவே எப்போதும் எங்க நிலைப்பாடு இருக்கும் அப்படின்னும், பாஜக கூட கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு குரான் மீது சத்தியமிட்டு சொல்லியிருப்பாரு. தற்போது இந்த வீடியோவானது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வந்துட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இந்த கூட்டணி பற்றிய விமர்சனங்களுக்கு தவெக கட்சியோட பதிலானது என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பானது இருந்துகிட்டு இருக்கு.